இந்த ராகு இந்த மீனராசிக்குள்ளே வந்த நாட்களில் இருந்து நீங்கள் உலகத்தில் சில முக்கியமான சம்பவங்களெல்லாம் பார்க்க முடியும். ராகு ஆன்மீக ரீதியான விஷயங்களில் நிறைய மாற்றங்களையும் நிறைய சேதங்களையும் நிறைய அவப்பெயர்களையும் புதிய புதிய சர்ச்சைகளையும் கொண்டு வர்றதில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறார். திருச்செந்தூரில் முருகனுடைய அந்த சன்னதிக்குள்ளே நிறைய தண்ணி வந்து அந்த கோவிலே தீவு போல் மாறியதையும் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ ரீசண்டாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் ஒரு அங்கே ஒரு பக்தரை அடிச்சிட்டாங்க அப்படின்னும் அங்கே வந்து ரத்தம் சிந்தியதையும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. கூடிய உற்சவத்தில் இருக்கக்கூடிய அந்த பெருமாள் சிலை அப்படியே தலைகீழாக கவிழ்ந்து விழுந்ததை நீங்கள் பார்க்க முடியும். Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது ராகு கேது பெயர்ச்சி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்தது நம்ம பார்த்தோம். ராகு வந்து மீனத்துலேயும் கேது வந்து கன்னிலையும் போனார் நம்ம பார்த்தோம். இப்போது இந்த ராகுவும் கேதுவும் என்னென்ன மாதிரியான நிகழ்வுகளை உலகத்தில் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போது விலாவரியாக பேசலாம். இந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரம் மூலமாக மீனராசிக்குள்ளே என்ட்ராகிறாரு. கேது வந்து பார்த்திங்கன்னா சித்திர நட்சத்திரம் மூலமாக கன்னி ராசிக்குள்ளே என்ட்ராகிறாரு. இப்போ இந்த ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிறது நான்காம் பாதத்தின் மூலமாகத்தான் அந்த ராகு என்ட்ராக உள்ள மீனராசிக்குள்ளே வராரு. இந்த ரேவதி நான்காம் பாதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நான்காம் பாதம் அப்படிங்கிறது கண்டாந்த நட்சத்திர பாதம் அப்படின்னு அதுக்கு பெயர். கண்டாந்தம் அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு இடம் இல்லை அப்படிங்கிறது தான் ஜோதிட ரீதியான ஒரு பாயிண்ட்டு. அப்போது அஸ்வினி ஒன்றாம் பாதமும் ரேவதி நான்காம் பாதமும் கண்டாந்த நட்சத்திர பாதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராகு இந்த மீனராசிக்குள்ளே வந்த நாட்களில் இருந்து நீங்கள் உலகத்தில் சில முக்கியமான சம்பவங்களெல்லாம் பார்க்க முடியும். இந்த ராகு நீரில், அதாவது ராகுங்கிறது என்ன அப்படின்னா, ராகு வந்து ஒரு பாம்பின் தலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பாம்பின் தலை அப்படின்னா அது வந்து உடலை தேடி அலையக்கூடிய பாம்பின் தலை அப்படின்னு அதுக்கு ஒரு பெயர். அப்போ இந்த ராகு அப்படிங்கிறவன் வந்து பேராசைக்காரன் அப்படின்னும் அவருக்கு இன்னொரு பெயர் சண்டாளன் என்றும் சொல்கிறாங்க. ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான வார்த்தையை உபயோகப்படுத்துகிறாங்க, சண்டாளன் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துகிறாங்க. அப்போ அந்த சண்டாளன் என்ன பண்ணுவான் அப்படின்னா வந்து உயிர் சம்மந்தப்பட்ட விளைவுகளும் அவருக்கு வந்து உயிரை உயிரோடு இருக்கக்கூடிய பொருட்களையும் இது அந்த ஜீவன்களை பிடிக்காது.
மீன ராசிக்குள்ளே என்ட்ரான அந்த ராகு ஆன்மீக ரீதியான விஷயங்களில் நிறைய மாற்றங்களையும் நிறையா சேதங்களையும் நிறைய அவப்பெயர்களையும் புதிய புதிய சர்ச்சைகளையும் கொண்டு வர்றதில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறாரு. ஏன் அந்த இடம் ஆன்மீகம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மீன ராசி அப்படிங்கிறது ஆன்மீகத்திற்கு பெயர் போன ஒரு ராசி. மீனம் காலபுருஷ சக்கரம், காலபுருஷ சக்கரத்தில் மோட்சஸ்தானம்னு அழைக்கப்படுது. இப்போ நம்ம எல்லாருமே வைகுண்டத்தை பற்றி பேசுவோம். அதாவது மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னா வைகுண்டத்துக்கு போவாங்க அப்படின்னு நம்ம பேசுவோம். அப்போ வைகுண்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மீன ராசியை தான் ஜோதிடத்தில் வைகுண்டம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அப்போ இந்த வைகுண்டம் அப்படிங்கிற இந்த இடத்துல ராகு போகும் பொழுது அது அந்த ஆன்மீக ரீதியான பெரியோர்களையும் புராதனமான கோவில்கள்லையும் நிறைய சேதங்களையும் சில தேவையற்ற சர்ச்சைகளையும் தேவையற்ற நிகழ்வுகளையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இதுக்கு சில உதாரணங்கள்லாம் கூட நம்ம பார்க்கலாம். இப்போ ரீசண்டாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் ஒரு அங்கே ஒரு பக்தரை அடிச்சிட்டாங்க அப்படின்னும் அங்கே வந்து ரத்தம் சிந்தியதையும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதுபோல் நிறைய நிறைய இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை வெள்ளத்தாலையுமே கூட நிறைய கோவில்கள் எல்லாம் வந்து நிரம்பி வழிந்து அது நிறைய அசுத்தமானதையும் நீங்கள் பார்க்க முடியும். அதுபோல் பார்த்திங்கன்னா தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த கோயிலான திருச்செந்தூரில் முருகனுடைய அந்த சன்னதிக்குள்ளே நிறைய தண்ணி வந்து அந்த கோவிலே தீவு போல் மாறியதையும் நீங்கள் பார்க்க முடியும். மீன ராகு அப்படிங்கிறது கடலை ஆக்கிரமிப்பு பண்ண ராகுன்னு அர்த்தம். ஏன்னா மீன ராசிங்கிறது கடலை குறிக்கும். அங்கே மீன், அங்கே தானே மீன் இருக்கும், அதனுடைய சிம்பிளே மீன் தானே, மீனம்னா மீனம் மீன் தானே. அப்போனா அந்த இடம் பாற்கடலை குறிக்கும். பாற்கடலில் அமிர்தம் எடுக்கும் பொழுது அங்கே வந்து பாம்பு தான் கயிறாக வைக்கப்பட்டது. பாம்புடைய வால் ஒரு பகுதியிலையும் தலை ஒரு பகுதியிலையும் பிடிச்சு தான் அந்த அமிர்தம் கடைஞ்சாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து தலைப்பகுதியிலிருந்து தான் விஷம் கக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் நமது புராண கதைகள் சொல்கிறது. அதில் ஒரு உள்ள அர்த்தம் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, பாம்பினுடைய தலைப்பகுதியில் வெளிவந்த விஷத்தினால்தான் நிறையா மனி அங்கே இருக்கக்கூடிய இந்த தேவர்களும் மனிதர்களும் நிறைய சிரமப்பட்டாங்க அப்படின்னும், அது சிவபெருமான் மூலமாக அந்த நஞ்சை வந்து அவர் எடுத்துக்கொண்டு ம மக்களை காத்தார் அப்படின்னு கதையில் படிச்சிருப்போம். அப்போ இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீரில் ராகு, நீர் ராசியில் அமர்ந்த ராகு பலமானவன், பலமான ராகு. அந்த ராகு பெரும்பாலும் உயிர் சேதங்களையும் உயிர் சம்பந்தப்பட்ட அந்த ஜீவன்களுக்கு நிறைய அசம்பாவிதங்களை கொடுப்பார். மேலும் அந்த ராசி காரகத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது கடல். அதுபோல் அங்கே மீன், அங்கெல்லாம் மீன்லாம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். மீன ராசியில் புகுந்த இந்த ராகு கோவில்கள்லையும் கோவிலில் இருக்கக்கூடிய சிலைகள்லையும் கோவிலுடைய கலாச்சாரங்கள்லையும் கோவிலுக்குள்ளே நடக்கக்கூடிய சில ஆன்மீக நிகழ்வுகள்லையும் தேவையில்லாத சர்ச்சைகளையும் தேவையில்லாத சேதங்களையும் திடீர் திடீரென உருவாக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். அந்த இப்போது இதுக்கு ஒரு உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்ரீரங்கத்தில் நடந்த சில சம்பவங்கள் நடந்ததை நீங்கள் பார்க்கலாம். அதுபோல் இந்த வைகுண்ட ஏகாதசி அப்போ கூட பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் அந்த சிலை அந்த அந்த ஏகாதசியில் வரக்கூடிய உற்சவத்தில் இருக்கக்கூடிய அந்த பெருமாள் சிலை அப்படியே தலைகீழாக கவிழ்ந்து விழுந்ததை நீங்கள் பார்க்க முடியும். இது எல்லாமே வந்து ராகுவுடைய அந்த சஞ்சாரத்தின் மூலமாக நடக்கிறது தான் ஜோதிட பார்வையில் நான் சொல்கிறேன். ஸோ இன்னும் இது போல் நல்ல பிரசித்தி பெற்ற கோவில்கள்லையும் விழாக்கள்லையும் அதுபோல் சில வழிபாடு முறைகள்லையுமே இந்த ராகுவால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க போகிறோம். அது சேதங்களாகவும் இருக்கலாம். ஸோ அதற்கான பரிகாரங்களையும் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். அது எல்லோரும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.